அன்பான கிறிஸ்தவ சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நாம் ஏன் வேதாகமத்தை முறையாக வரிசை கிரமமாக கற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கு கிறிஸ்தவர்களிடத்துல கலர் கலராக விதவிதமாக நிறைய வேதாகமங்கள் இருக்குது. ஆனால் வேதாகமம் சொல்லக்கூடிய சத்தியங்கள் அவங்களுக்கு தெரியலை. அதற்கு காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க வேதாகமத்தை முறையாகவும் வரிசை கிரமமாகவும் கற்றுக்கொள்ளலை. அதற்கான சூழல் இன்றைக்கு கிறிஸ்தவத்தில் இல்லாமல் இருக்குது. பெரும்பாலான திருச்சபைகளில் வேதாகமம் அவர்களுக்கு வரிசை கிரமமாக முறையாக கற்றுக் கொடுக்கப்படலை. இப்போ எதனால இப்படி வேதாகமத்தை கற்றுக்கொள்வது மிக மிக அவசியம் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதலாவது, நம்ம வேதாகமத்தை வாசிக்கும் பொழுது வேதாகமத்தில் ஒரு ஒழுங்கின் தேவனை, எல்லாவற்றையும் ஒரு தெளிவாக திட்டமிட்டு சரியான விதத்தில் செய்யக்கூடிய ஒரு கடவுளை பார்க்கிறோம். உதாரணத்துக்கு நம்ம படைப்பை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, படைப்பில் ஏதோ ஒன்றை படைச்சிட்டு அதுக்கப்புறம் ஐயோ இந்த படைப்புக்கு இது தேவைப்படுதே அப்படின்னு சொல்லி குழம்பி நிற்கிற ஒரு கடவுளை நம்ம பார்க்கல. மாறாக எல்லாவற்றையும் மிகச்சரியாக திட்டமிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அழகா ஒரு முறைப்படி அதை செய்கிற ஒரு கடவுளை தான் வேதாகமத்தில் பார்க்கிறோம். படைப்பில் முதலாவது ஆண்டவர் தரையை படைக்கிறார், அதுக்கப்புறம் தான் ஆண்டவர் செடியை படைக்கிறார், அதற்கப்புறமாக மிருகங்களை படைக்கிறார், அதற்கப்புறமாக மனிதர்களை படைக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கும் பொழுது அந்த அந்த ப்ராசஸில் வந்து இருக்கக்கூடிய ஒரு ஒழுங்கை வந்து நம்மால் அந்த படைப்பில் பார்க்க முடியுது. நோவாவுடைய பேழையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அந்த நோவாவுடைய பேழையில் எப்படி அந்த நோவாவுடைய பேழை உருவாக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற அந்த ஸ்டெப் பை ஸ்டெப் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ரொம்ப அழகாக கடவுளால் கொடுக்கப்படுவதை நம்ம பார்க்கிறோம். இன்னொரு உதாரணம் ஆசரிப்பு கூடாரம். இந்த ஆசரிப்பு கூடாரமும் எப்படி செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு ரொம்ப தெளிவான ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். அது மட்டும் இல்லாமல் எந்த அளவுக்கு எந்த கலரில் அந்த நூல் பயன்படுத்தணும் அப்படிங்கிற அளவுக்கு டீட்டெயிலான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பைபிளில் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இதெல்லாம் நாம் இதன் மூலமாக எதை அறிகிறோம் அப்படின்னா, இந்த வேதாகமத்திலே உள்ள தேவன் ஒரு ஒழுங்கும் கிரமமான தேவன். ஒரு விஷயத்தை விளையாட்டுத்தனமாக செய்யக்கூடிய ஒரு ஆள் கிடையாது. மாறாக அதை கரிசனை எடுத்து எல்லாவற்றையும் தெளிவாக செய்யக்கூடிய ஒரு கடவுள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஆண்டவர் இந்த பேழையை உருவாக்கும் போது ஆண்டவருக்கு தெரியும் அந்த பேழை எப்போவுமே இருக்க போகிறதில்ல, அழிஞ்சு போகும். அதே மாதிரி ஆசரிப்பு கூடாரம் அப்படிங்கிறது நிலையானதில்லை, அதுவும் ஒரு காலத்தில் இல்லாமல் போயிடும் அப்படிங்கிறதெல்லாம் அவருக்கு தெரியும். அப்போது இல்லாமல் போகக்கூடிய ஒரு விஷயத்திலே ஆண்டவர் இவ்வளவு அக்கறை எடுத்து செயல்படுவாரானால், அவர் இப்பொழுது தன்னுடைய திருச்சபையை உருவாக்கி கொண்டிருக்கிறார். தன்னுடைய குமாரனுடைய அந்த சரீரம் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த திருச்சபை இப்பொழுது உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இதுல அந்த திருச்சபை நித்திய நித்திய காலமாக அவரோடு இருக்க போகிற திருச்சபை. அப்படியானால் இந்த திருச்சபையை உருவாக்குவதிலே ஆண்டவர் எவ்வளவு கரிசனை உள்ளவராக இருப்பார், எவ்வளவு அக்கறை உள்ளவராக இருப்பார். இன்றைக்கு இந்த திருச்சபைகள் உருவாக்கப்படுவதிலே இப்படிப்பட்ட கரிசனையும் இப்படிப்பட்ட அக்கறை அக்கறையும் காண்பிக்கப்படுகிறதா? அப்ப இன்றைக்கு திருச்சபைகள் வந்து ஏனோ தானோ என்று கையாளப்படுவதற்கான காரணம் என்ன அப்படின்னா, வேதாகமத்திலே கடவுள் எவ்வளவு அக்கறையோடு திருச்சபையை உருவாக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறாரோ அந்த ஆசையை புரியாமல் விளையாட்டுத்தனமாக இருக்கக்கூடிய ஒரு மனநிலை. காரணம் வேதாகமத்தை அறியாத ஒரு மனநிலை தான். இதில் நாம் அது மட்டும் இல்லை, நாம் எதற்காக வேதாகமத்தை இன்னும் நம்ம ஸ்டெப் ஸ்டெப்பாக நம்ம கற்றுக்கணும் அப்படின்னா, வேதாகமத்திலே ஆண்டவர் தன்னை படிப்படியாகத்தான் வெளிப்படுத்தினார். இதை வந்து ஆங்கிலத்தில் ப்ரொக்ரெசிவ் ரெவலேஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ப்ரொக்ரெசிவ் ரெவலேஷன் அப்படின்னா ஆண்டவர் ஒரே நேரத்தில் தன்னை அப்படியே முழுமையாக வெளிப்படுத்தி விடவில்லை. மாறாக நாம் அந்த பழைய ஏற்பாட்டிலிருந்து அந்த செய்தியை நம்ம வந்து பார்த்து கொண்டே வரும் பொழுது அந்த சரித்திரத்திலே ஆண்டவர் கொஞ்சம் கொஞ்சமாக தான் தன்னை என்ன செய்கிறார் அப்படின்னா வெளிப்படுத்துகிறார். ஆதாமுக்கு கடவுளை குறித்து கொஞ்சம் தெரியும். ஆதாமை விட நம்ம நோவாவிடத்தில் வரும்போது நோவாவுக்கு இன்னும் கொஞ்சம் கடவுளை குறித்து அதிகமாக தெரியும். நம்ம நோவாவிடத்திலிருந்து ஆபிரகாமுக்கு வரும்பொழுது அவருக்கு இன்னும் கொஞ்சம் கடவுளை குறித்து அதிகமாக தெரியும். ஆபிரகாம் இடத்திலிருந்து நாம் வந்து மோசேக்கு வரும்போது அவருக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக தெரியும். தாவீதுக்கு வரும்போது அவருக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக தெரியும். ஏன்னா ஆண்டவர் தன்னை படிப்படியாக படிப்படியாக தான் யார் என்பதை கொஞ்சம் கொஞ்சமாக அவர் வெளிப்படுத்தி கொண்டே வருகிறார். கடைசியாக கிறிஸ்து வரும்பொழுது கிறிஸ்துவில் தேவன் முழுமையாக வெளிப்பட்டார். அப்போ இந்த ப்ராசஸ் வேதாகமத்தில் இருக்குது. இந்த ப்ராக்ரஸிவ் ரெவலேஷன் அப்படிங்கிற இந்த விஷயம் வேதாகமத்திலே படிப்படியாக கடவுளாலே தன் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற விஷயம் நமக்கு புரியும் பொழுது, அப்போ எந்த விதத்திலே கடவுள் ஒரு விஷயத்தை வந்து வெளிப்படுத்துகிறாரோ, எப்படி அவர் தன்னை வெளிப்படுத்தினாரோ அதே விதத்திலே நாம் அவரை அறிந்து கொள்ளும் பொழுது அவரை நாம் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஆனால் இதில் பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு ப்ராக்ரெசிவ் ரெவலேஷன் அப்படிங்கிற ஒரு படிப்படியான வெளிப்பாடு வேதாகமத்திலே இருக்குது அப்படிங்கிறது தெரியாமல் பல நபர்கள் வேதாகமத்தில் ஒரு பழைய ஏற்பாட்டிலிருந்து ஒரு வசனத்தை எடுத்து அதுதான் ஒரு முழுமையான சத்தியம் அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. ஆனால் வேதாகமத்தில் ஆண்டவர் அதை ஸ்டெப் ஸ்டெப்பாக வெளிப்படுத்திட்டு இருக்கிறார். அந்த ரெவலேஷன் இன்னும் முழுமையடையாது இருக்கிற நிலையில நாம் வந்து அதுதான் முழுசு அப்படின்னு சொல்லி பேச முடியாது. உதாரணத்துக்கு ஆதியாகமம் மூன்றாவது அதிகாரத்திலே இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லப்பட்டு இருக்கிற அந்த தீர்க்க தரிசனத்தை மட்டும் எடுத்து வைத்துக்கொண்டு நாம முழுவதுமாக கிறிஸ்துவை பிரசங்கித்து விட முடியாது. ஏன்னா அது அது சொல்லப்படுகிறது, ஆனால் என்ன அப்படிங்கிறது பின்னாடி தான் தெரியும். அப்போ ஆதியாகமம் மூன்றாவது அதிகாரத்தினுடைய அடிப்படையில் என்ன நடக்கணும்? ஒரு பாம்பு வர வேண்டும், அந்த பாம்பினுடைய க தலையை ஒருத்தர் வந்து மிதிக்கணும். அப்போ அப்படி நடந்ததா? அப்படி நடக்கலை. மாறாக இயேசு கிறிஸ்து சிலுவையிலே என்ன செய்தார்? அவர் அதை செய்தார். அப்போ அந்த ப்ராக்ரெசிவ் ரெவலேஷன் எப்படி அது செயல்படுத்தப்பட்டது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால் அந்த வசனத்தை வச்சுட்டு இதுதான் முழுசு அப்படின்னு சொல்லி பேசிட முடியாது. ஆனால் பல நபர்கள் இந்த ப்ராக்ரெசிவ் ரெவலேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருப்பது அறியாமல் என்ன செஞ்சிடறாங்க அப்படின்னா, அந்த பழைய ஏற்பாட்டில் ஏதோ ஒரு பகுதியை எடுத்து வைத்துக்கொண்டு அதுதான் முழுமையான வெளிப்பாடு அப்படிங்கிற மாதிரி பேசும் பொழுது அதில் பல தவறுகள் நடப்பதையும் என்ன செய்கிறோம் அப்படின்னா நாம பார்க்கிறோம். அப்போ வேதாகமத்தை நாம் அவர் வெளிப்படுத்தின விதத்தில் அறிய வேண்டியது அவசியம். அது மட்டும் இல்லாமல் ஆண்டவர் எப்பொழுதுமே நம்முடைய வாழ்க்கையிலே இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நிதானமாக நம்முடைய வாழ்க்கையிலே அவர் எப்பொழுதுமே செயல்படுகிறார். எப்பொழுதுமே ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே ஆவிக்குரிய முதிர்ச்சியை உருவாக்குவதற்கு அவசரப்படுறதே கிடையாது. அது நாம் நல்லா புரிந்து கொள்ளணும். ஏன்னா வளர்ச்சி நிலை அப்படிங்கிறது வேதா நம்ம எப்பொழுதுமே இயற்கையை நம்ம கவனிக்கும் பொழுதும் வேதாகமத்தை நம்ம கவனிக்கும் பொழுதும் எல்லாவற்றிலும் ஒரு வளர்ச்சி நிலை அப்படிங்கிறது ஒரு இருக்குது, ஒரு ப்ராசஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஒரு செடியை ஒரு ஒரு மா மா விதையை கொண்டு நம்ம இன்னைக்கு நம்ம நட்டு வச்சோம் அப்படின்னா அடுத்த நாளே அது மரமாக மாறி அப்படி கனியாக தொங்காது. அப்போ அது முளைச்சி அது வளர்ந்து பெருசாகி அது பக்குவப்பட்டு கனி கொடுப்பதற்கான ஒரு காலகட்டம், அந்த வளர்ச்சி நிலை அப்படிங்கிறது இருக்குது. இந்த வளர்ச்சி நிலை நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கும் உண்டு. அப்போ இந்த ப்ராசஸை கூட பலர் புரிந்து கொள்ளாம பல நேரங்களிலே திருச்சபையில வந்து அப்படி அவங்க செயல்படும் பொழுது அன்றைய விசுவாசிகளை வந்து அவங்க வளர்த்து எடுப்பதற்கு பதிலாக உடைத்து போடக்கூடிய ஒரு நிலையும் நம்ம பார்க்கிறோம். காரணம் என்ன? வேதாகமத்திலே வேதாகமத்தின் தேவனை அறிய வேண்டிய விதத்திலே அறியாமல் இருப்பது. அது மட்டும் இல்லாம வேதாகமத்துல நாம பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாட்டுக்கான ஒரு சரியான அஸ்திபாரமாக போடப்பட வேண்டும். ஆண்டவர் தன்னுடைய மீட்பின் திட்டத்தை இந்த முழு வேதாகமத்திலும் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். நம்ம முழு வேதாகமும் எதற்காக அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது வேதாகமத்துல ஒரு சில குறிப்பிட்ட நபர்களும் அந்த குறிப்பிட்ட நபர்களுடைய வாழ்க்கையில நடந்த சம்பவங்களும் சொல்லப்பட்டிருக்குது. ஏன் சொல்லப்பட்டிருக்குது? ஏன் அந்த நபர்கள் மட்டும் இருக்கிறாங்க? அதற்கு ஒரே ஒரு காரணம் தான், ஆண்டவருடைய மீட்பின் திட்டத்திலே ஆண்டவர் அவர்களை தன்னுடைய பங்காக தெரிந்து கொண்டார். தாவீது இருக்கிறாரு, தாவீதுக்கு பக்கத்து வீட்டுக்காரனும் இருந்திருப்பாரு, ரெண்டு பேரும் கடவுளை நம்புறவங்களா தான் இருந்திருப்பாங்க. ஆனா தாவீது பைபிள்ல இருக்கிறாரு, தாவீதுக்கு பக்கத்து வீட்டுக்காரன் பைபிள்ல இல்லை. காரணம் என்ன? ஏன்னா தாவீது தேவனுடைய மீட்பின் திட்டத்திலே ஒரு அங்கமாக இருக்கிறார். அப்போ அந்த மீட்பின் திட்டம் எப்படி ஆண்டவர் ஆதியாகமம் மூன்றாவது அதிகாரத்திலே சொல்லப்படக்கூடிய அந்த வீழ்ந்து போன மனுக்குலத்தை மீட்பேன் என்று சொன்ன அவருடைய அந்த வாக்குத்தத்தம் எவ்வண்ணம் நிறைவேற்றி முடிக்கப்படுகிறது என்பதை சொல்லக்கூடிய அந்த மீட்பின் திட்டம், அந்த மீட்பின் சரித்திரம் தான் பழைய ஏற்பாடு. அப்போ புதிய ஏற்பாட்டிலே உள்ள நற்செய்தி புரிவதற்கு பழைய ஏற்பாட்டிலே ஆண்டவர் எப்படி அந்த மீட்பின் திட்டத்தை நிறைவேற்றுகிறார், எப்படி அந்த மீட்பிற்கான மனிதனுடைய தேவையை மனிதனை உணர வைக்கிறார் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த கண்ணோட்டத்திலே பழைய ஏற்பாடு வந்து சரியாக கற்றுக் கொடுக்கப்பட்டால் மட்டும்தான் நம்மளால் என்ன செய்ய முடியும் அப்படின்னா புதிய ஏற்பாட்டில் அந்த நற்செய்தியை சரியாக புரிந்து கொள்ள முடியும். இன்னைக்கு பல நபர்கள் நற்செய்தியை சரியாக புரிந்து கொள்ளாமல் இருப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னா அந்த பழைய ஏற்பாடு நற்செய்திக்கான ஒரு சரியான அஸ்திபாரமாக போடப்படாததுதான். அப்போ அதற்காகவும் நாம பழைய ஏற்பாட்டை நம்ம சரியான விதத்திலே புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்குது. இப்படி இப்படி வந்து நம்ம வேதாகமத்தை சரியாக புரிந்து கொள்ளலை அப்படின்னா என்ன நடக்கும்? பெரும்பாலான சூழல்களிலே மற்ற சமயங்களில் உள்ள கருத்துக்களை நாம் அப்படியே எடுத்து நாம் இதுதான் நற்செய்தி கிறிஸ்தவம் அப்படின்னு சொல்லி நம்ம இதோடு நற்செய்தியோடு கூட சேர்த்து இல்லையா, நம்ம வேதாகமத்தின் சத்தியத்தோடு கூட சேர்த்து அதையும் சேர்த்து குழப்பி கலக்கி வச்சிருப்போம். நமக்கு எது வேதாகமம் சொல்லக்கூடிய சத்தியம், எது மற்ற பின்னணியிலிருந்து வரக்கூடிய சத்தியம் அப்படின்னு சொல்லி தெரியாமல் என்ன செஞ்சிருப்போம் அப்படின்னா நாம் குழம்பி இருப்போம். அப்போது இதில் பயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. பெரும்பாலான மதங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பயத்தை அடிப்படையாக கொண்டது, மிரட்டி மக்களை பயங்காட்டி கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு மனித கிரியைக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய விஷயம், பொருளாதார ஆசீர்வாதத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய விஷயம், கடவுளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம மனுஷனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய விஷயம், இது எல்லாமே இப்படிப்பட்ட புரிதல்கள் எல்லாம் எங்கேருந்து வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா வேதாகமத்தின் அடிப்படையிலிருந்து வரக்கூடியது அல்ல, மாறாக மற்ற மத பின்னணியிலிருந்து வரக்கூடியது. நாம் அதுவும் ஸ்பிரிச்சுவல் தான் அப்படின்னு சொல்லி வேதாகமம் இதை சொல்லுன்னு சொல்லி தெரியாமல் நான் இது கூட நம்ம என்ன செஞ்சுருப்போம் அப்படின்னா இதையும் சேர்த்து நாம் குழப்பி நாம் கன்ஃபியூஸ் ஆகிட்டு இருப்போம். அதனால வேதாகமத்தை நாம் மிகச்சரியாக கற்றுக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. எனவே ஆண்டவருடைய வார்த்தையை மையப்படுத்தி அவர் ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அவர் தன்னை நமக்கு வெளிப்படுத்தினால் மட்டுமே நாம் அவரை அறிய முடியும். இதுதான் மிக முக்கியமானது. எதற்காக கடவுள் தன்னை மனுக்குலத்துக்கு இவ் இவ்வண்ணம் வெளிப்படுத்துறாரு? அதற்கு ஒரே ஒரு காரணம் தான், அவர் தன்னை யார் என்று நமக்கு வெளிப்படுத்தினால் மட்டுமே நாம் அவரை அறிய முடியும். அந்த நிலையில தான் ஆண்டவர் தன்னை இவ்வண்ணம் முழுமையாகவும் தெளிவாகவும் என்ன செய்திருக்கிறாரு, வேதாகமத்தில் தன்னை வெளிப்படுத்தி கொடுத்திருக்கிறார். இந்த வேதாகமம் இல்லை அப்படின்னா இயற்கையை வைத்துக்கொண்டு நம்மால ஓரளவு கடவுள் என்கிற ஒருவர் உண்டு அப்படிங்கிற அளவுக்கு மட்டும் வர முடியும். ஆனா அந்த கடவுள் யார், அவருடைய தன்மை என்ன, அவருடைய செயல்பாடுகள் என்ன, அவருடைய விருப்பங்கள் என்ன, அவர் எப்படிப்பட்டவராக இருக்கிறார், அவர் என்னென்ன காரியங்களை இந்த உலகத்திலே செய்து கொண்டு இருக்கிறார், எப்படி செயல்பட்டார், இதெல்லாம் நமக்கு எப்படி தெரியும்? ஒரே ஒரு விதத்தின் மூலமாக மட்டும்தான் தெரியும், வேதாகமத்தின் மூலமாக மட்டும்தான். ஏன்னா அதில் தான் அவர் தன்னை வெளிப்படுத்தி இருக்கிறார். அதனால அந்த வேதாகமத்தை மையமாக கொண்டு நாம தொடர்ந்து மிகச்சரியாகவும் தெளிவாகவும் முறையாகவும் அதை கற்றுக்கொள்வது மிக அவசியமாக இருக்கிறது. அதனால அந்த அடிப்படையில நம்ம தொடர்ந்து வேதாகமத்தை அவ்வப்போது நம்முடைய சேனல்ல தொடர்ந்து நாம கற்றுக்கொள்ள போகிறோம். அதனால அந்த சத்தியத்தை நீங்க அறிய வேண்டிய விதத்திலே அறியும் பொழுது, முறையாகவும் கிரமமாகவும் அறியும் பொழுது, அது நீங்கள் தேவனை சரியான விதத்திலே அறிந்து கொள்வதற்கு உங்களுக்கு உதவி செய்யும். அது நீங்க இன்னும் அவரை அதிகமாக அவரிடத்துல நெருங்கி சேருவதற்கும், அவருக்குள்ளாக நீங்க பலப்படுவதற்கும் பக்குவப்படுவதற்கும் உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில வளருவதற்கும் அது உங்களுக்கு உதவி செய்யும். அது அவ்வப்போது தொடர்ந்து நம்மளுடைய சேனல்ல நம்ம செய்ய போறோம். அதனால இந்த வீடியோவில் நான் பேசுகிற அந்த விஷயங்கள் உங்களுக்கு ஒருவேளை புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லுங்க. புரியலை அப்படின்னா உங்களுக்கு எது புரியலை அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் கேளுங்க, அதற்கான பதிலை நான் சொல்கிறேன். என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் லிங்க் ஒன்று இருக்கும். ஒருவேளை தனிப்பட்ட விதத்தில் ஒரு சில கேள்விகளை கேட்டுன்னு கேட்டு ஆவிக்குரிய ரீதியாக ஒரு சில காரியங்களை பக்கம் போடணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் அந்த குரூப்பில் நீங்கள் இணையலாம். இந்த வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ போடும்போது நோட்டிஃபிகேஷன் வரணும்னு நினச்சிங்க அப்படின்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது கிடைக்கும். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thank you. God bless you.